He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
India ஆஸ்திரேலியாவில் பெர்த் மைதானத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கான ஒரு வரலாற்று வெற்றியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு இந்தியா போகிறதுக்கு முன்னாடியே ஆஸ்திரேலியா மீடியாக்களாலும் ஆஸ்திரேலியாவுடைய முன்னாள் பிளேயர்களாலும் இந்திய அணி பயங்கர கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. ரிக்கி பாண்டிங் வந்து ஒரு படி மேலே போய் ரெண்டு வருஷமா விராட் கோலி ஒரே ஒரு செஞ்சுரி தான் அடிச்சிருக்காப்புல, ஃபுல்லாக அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்காப்புல. விராட் கோலி வேற டீம்ல, அதாவது வேற நாட்டில் இருந்திருந்தா இந்நேரம் அவரை அணியை விட்டு தூக்கி இருப்பாங்க அப்படின்னு ஒரு திரியை கொளுத்தி போட நம்மால் உடனே டென்ஷன் ஆயிட்டாப்புல. யாரு? கௌதம் காம்பீர். கௌதம் காம்பீர் பத்திரிகையாளர் சந்திப்பில் ரிக்கி பாண்டிங் அவருடைய டீமை மட்டும் பற்றி பேசட்டும், ஆஸ்திரேலியா டீமை பற்றி அவருக்கு என்ன வேணாலும் பேசுறதுக்கு உரிமை இருக்குது, ஆனால் மற்ற அணிகளை பற்றி அவருக்கு பேசுறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாதுன்னு சொல்லிட்டு உச்சபட்ச டென்ஷனுக்கு போய் பதில் கொடுக்க இது அப்பவே பரபரப்பா ஒரு வாய் வார்த்தை போராவே ரிக்கி பாண்டிங்க்கும் நம்ம கௌதம் காம்பீருக்கும் அமைஞ்சு வச்சு. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு போறதுக்கு முன்னாடியே இந்தியாவை மன ரீதியா உளவியல் தாக்குதல் வந்து ஆஸ்திரேலியா மீடியாக்களும் ஆஸ்திரேலியா முன்னாள் பிளேயர்களும் நடத்தினாங்க. ஈஸியா ஊதி தள்ளிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அங்க போய் நடந்த கதையே வேற. இப்ப நம்ம இந்த போட்டி பொறுத்த வரைக்கும் என்ன பேச வந்தோம் அப்படின்னா, இந்த போட்டியில நிறைய வந்து திருப்பு முனைகள், அதாவது இந்தியா ஈஸியா ஜெயிக்கிறதுக்கான பல விஷயங்கள் வந்து நடந்துச்சு. அதுல ஆறு முக்கியமான விஷயங்களை வந்து நான் வந்து திருப்பு முனை விஷயமா நினைக்கிறேன். இந்தியாவுக்கு இந்த போட்டி சாதகமாக அமைஞ்சதுக்கு ஒரு ஆறு விஷயங்களை வந்து நான் முக்கியமா நினைக்கிறேன். நான் உங்ககிட்ட கேட்கறது என்னன்னா, இந்த ஆறு பாயிண்ட்ல நீங்க உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல எது சிறந்தது, என் இந்த விஷயத்தினாலதான் இந்தியாவுக்கு மேட்ச் வந்து ஃபேவரா அமைஞ்சது, அதுக்கு இந்த காரணம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு உங்க பார்வையிலிருந்து பின்னூட்டங்களை சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நூத்தி ஐம்பது ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிடுவாங்க. அதுல கடைசி நேரத்துல ரிஷப் பந்தும் நிதிஷ்குமார் ரெட்டியும் பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு நாற்பத்தெட்டு ரன்களை அடிப்பாங்க. இந்த நாற்பத்தெட்டு ரன்களை அடிக்கலைன்னா இந்தியா பிலோ ஹண்ட்ரடுக்கு போயிருக்கும். நூறுக்கும் கீழே எடுத்திருந்தாங்கன்னா சைக்காலஜிக்கலா ஆஸ்திரேலியா நிச்சயமா அவங்களோட இன்னிங்ஸ்ல டாமினேட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு நாற்பத்தெட்டு ரன்கள் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் அமைஞ்சது. அதுல வந்து ரிஷப் பந்த் முப்பத்தி ஏழு ரன்னும் நிதிஷ்குமார் ரெட்டி நாற்பத்தோரு ரன்களும் அடிப்பாங்க. அந்த பார்ட்னர்ஷிப் ஒரு வந்து இந்திய அணிக்கு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல மிகப்பெரிய திருப்பு முனையா அமைஞ்சது. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆடின ஆஸ்திரேலியாவுக்கு பும்ரா வந்து அப்படியே அனல் கக்கிற பந்தா, மனுஷன் தீப்பொறியை உருட்டி போட்டா அவரு அந்த மாதிரி பேட்ஸ்மேன்கள்லாம் தொட நடுங்கி அட்டன் பண்ணவே பயப்பட்டாங்க. அந்த முதல் நாள் முடிவுல பும்ரா நாலு விக்கெட்டை கழட்டிப்பாப்புல.
அதுலேயே வந்து அவங்க டவுசர்லாம் கலந்து போயிருக்கும். அந்த நாலு விக்கெட், அதாவது மொத்தத்திலேயே அன்னைக்கு மட்டுமே பதினேழு விக்கெட் விழுகும். இந்தியாவுக்கு பத்து விக்கெட் போயிருக்கும், ஆஸ்திரேலியா அறுபத்தி ஏழு ரன்னுக்கு ஏழு விக்கெட் இழந்திருப்பாங்க. அதில் நாலு விக்கெட்டை பும்ரா எடுத்திருப்பாப்புல. அந்த நாலு விக்கெட் வந்து அவங்கள மன ரீதியாக உருக்குலைச்சிருக்கும்னே சொல்லலாம். இந்த பும்ரா எடுத்த நாலு விக்கெட்டும் அடுத்த ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சது. முதல் விஷயம் ரிஷப் பந்து நிதிஷ்குமார் ரெட்டி பார்ட்னர்ஷிப். ரெண்டாவது அன்னைக்கு எண்டில் பும்ரா எடுத்த நாலு விக்கெட், இது ஒரு பிரேக்கிங் பாயிண்டாக அமைஞ்சது. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், ம மறுநாள் டிராவிஸ் ஹெட்டை பற்றி உங்களுக்கு தெரியும். ஒரே ஆளாக நின்று போட்டியவே திருப்பக்கூடிய மனுஷன். டபிள்யூடிசி வேர்ல்டு கப், அதாவது வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்தியாவை ஃபைனலில் ஓட விட்டு ஒரே ஆளை நின்று ஜெயிக்க வச்சது டிராவிஸ் ஹெட். அதே மாதிரி ஃபிஃப்டி ஓவர் ஃபைனலில் ஃபிஃப்டி ஓவர் ஃபைனலில் இந்தியாவை ஜெயிக்க காரணமும் இந்த டிராவிஸ் ஹெட் தான். ஒரே ஆள் நின்று ஒன் தேர்ட்டி ப்ளஸ் ரன் அடித்து இந்தியாவை ஜெயிப்பாங்க. அந்த மாதிரியான ஆள் டிராவிஸ் ஹெட். மறுநாள் டிராவிஸ் ஹெட் களத்தில் நிற்கிறாப்புல. அந்த டிராவிஸ் ஹெட் விக்கெட்டை நம்ம ஆள் ஹர்ஷித் ராணா வந்து ஒரு பன் ஒரு பாலில் போல்டு பண்ணுவாப்புல. அவனால் வந்து கணிக்கவே முடியாது அந்த பாலை, என்ன செய்யறனே தெரியாமல் அந்த பாலில் தெரிச்சு போல்ட் ஆகி போவான் மனுஷன். அந்த போல்டு வந்து மிகப்பெரிய ஒரு பிரேக்கிங் பாயிண்டாக அமைஞ்சிச்சு. அந்த நம்ம டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட்டை இந்த ஹர்ஷித் ராணா எடுத்தது வந்து ஒரு மூணாவது ஒரு பிரேக்கிங் த்ரூவாக நான் சொல்லுவேன். இது மூணாவது விஷயம். இது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். ரெண்டாவது இன்னிங்ஸில் ஜெய்ஸ்வாலும் கேஎல் ராகுலும் சேர்ந்து யாருமே எதிர்பார்க்காத வகையில் ஓப்பனிங்கில் ஒரு மிகப்பெரிய பார்ட்னர்ஷிப்பை போட்டு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ரன் அடிப்பாங்க. இந்த பெர்த் மைதானத்தில் இது வரைக்கும் எவனும் செய்யாதது ஓப்பனிங்கில் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் அடிப்பாங்க. இது வந்து ஒரு பெரிய திருப்பு முனையாக இந்திய அணிக்கு அமைஞ்சது. அதனாலதான் வந்து மிகப்பெரிய ஸ்கோர் போகிறதுக்கு அந்த அடித்தளம் காரணமாக இருந்தது. இந்த கேஎல் ராகுல் நம்ம ஜெய்ஸ்வாலுடைய இந்த பார்ட்னர்ஷிப் வந்து அடுத்த ஒரு பிரேக்கிங் த்ரூ அமைஞ்சது. இது நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம் என்னன்னா, இந்த விராட் கோலிங்க, the king of cricket Virat Kohli unbeaten hundred கடைசி நேரத்தில் not out ஆகி அடித்த நூறு ரன்னால தான் இந்தியா மிகப்பெரிய ஒரு இலக்கை டார்கெட்டாக நியமிக்க முடிஞ்சிச்சு. ஐநூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற டார்கெட்டை செட் பண்ணுறதுக்கு காரணம் இந்த விராட் கோலியோட அன்பீட்டன் ஹண்ட்ரட் தான். ஏன்னா வந்து விராட் கோலி அவுட் ஆயிருந்தா அதுக்கு பிறகு இவ்வளோ பெரிய ஸ்கோர் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இந்த விராட் கோலியோடைய செஞ்சுரியை நான் அஞ்சாவது பிரேக்கிங் பாயிண்டாக நான் பார்க்குறேன். ஆறாவது என்ன அப்படின்னா, இதே டிராவிஸ் ஹெட்டு தாங்க. செகண்ட் இன்னிங்ஸ்லையும் நின்று மிரட்டிக்கிட்டு இருக்கான் மனுஷன். டிராவிஸ் ஹெட்டு மார்ஸும் கூட்டணி போட்டு நல்லா குயிக்காக ரன்களை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பும்ரா பந்தை எடுத்துட்டு வராப்புல. எண்பத்தொம்போது ரன் அடிச்சுட்டு டிராவிஸ் ஹெட்டு இந்திய அணியை அச்சுறுத்திக்கிட்டு நிற்கிறாப்புல.
பும்ரா எடுத்துகிட்டு வந்து செம்மையாக ஒரு லென்த்து லைன் அண்ட் லென்த் பாலை போட்டு அதை வந்து கீப்பர் கேட்ச் ஆகி போய் டிராவிஸ் ஹெட்டு எண்பத்தொம்போது ரனில் அவுட் ஆகிறாப்புல. இது ஒரு நிச்சயமான பிரேக்கிங் த்ரூ பாயிண்டாக இந்தியாவுக்கு அமைஞ்சது. இந்த மாதிரி ஆறு பாயிண்ட் வந்து முக்கியமான திருப்புமுனை விஷயமா அமைஞ்சது இந்த பெர்த் டெஸ்ட்லேருந்து அமைஞ்சிருக்குது. இதில் எந்த விஷயம் இந்த ஆறு பாயிண்டில் எது வந்து இந்திய அணிக்கு ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு ரொம்பவே முக்கியமான பிரேக்கிங் த்ரூவாக அமைஞ்சது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.